விஜயகாந்த் ஒரு படத்தினுடைய படப்பிடிப்பில் இருக்கார். படப்பிடிப்பு நடந்துகிட்ருக்கு. அன்றைக்கு எடுக்க வேண்டிய காட்சி, அந்த காட்சிக்கான வசனத்தை உதவி உதவி இயக்குனர் வந்து கொண்டு வந்து கொடுக்குறாரு. அந்த வசனத்தை வந்து படிங்கன்னு சொல்கிறார். வந்து அந்த வசனம் என்னென்னா, நான் ஒரு தடவைக்கு நூறு தடவை யோசிப்பேன், ஆனால் யோசித்த பிறகு அதுலேருந்து நான் விலக மாட்டேன், நான் களத்தில் இறங்கிடுவேன் அப்படின்ற ஒரு வசனம். திரும்பவும் இன்னொரு முறை படிக்கின்றாரு. அந்த உதவி இயக்குனர் படித்து காட்டுறாரு. அங்கே டைரக்டர் வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டு இருக்காரு. டைரக்டர் கூப்பிட்றாரு, விஜயகாந்த் வந்து கூப்பிட்றாரு. சார் இந்த டைலாக் நீங்கள் தான் எழுதுனீங்களான்னா, ரைட் நான் தாங்க எழுதுனேன் அப்படின்னு. இந்த இதெல்லாம் சேஞ்ச் பண்ண முடியுமான்றாரு. இல்லை சார் இதில் என்ன இருக்குது, இங்கே பேசி நடிங்க அப்படின்றாரு. திரும்பவும் டைரக்டர்கிட்ட வந்து அந்த டைலாக்கை சொல்ல சொல்கிறாரு. வந்து நான் பூர்வம் சொல்லுவாங்களே ஊரில் வந்து, நான் ஒரு தடவைக்கு நூறு தடவை யோசிப்பேன், யோசித்த பிறகு நான் அந்த முடிவில் வந்து பின்வாங்க மாட்டேன் அப்படி, இவ்வளோ தான் சார் டைலாக் அப்படின்னு. இல்லை சார் இது ஏதோ எனக்கு ரொம்ப இதுவாக தெரியுதுன்னு. ஒன்றும் இல்லைங்களே இது அப்படின்னு. இல்லை சார் இது வேறு டைலாக்னா டைரக்டர் இல்லை இல்லை இந்த டைலாக் நீங்கள் தாங்க பேசி ஆகணுன்றார். விஜயகாந்த் இல்லை சார் கொஞ்சம் நீங்கள் நினச்சிங்கன்னா அதை மாற்றிடலாம் அப்படின்றாரு. இந்த விவாதம் போயிட்டே இருக்குது. ஒரு ரெண்டு மணி நேரம் அந்த படப்பிடிப்பு தாமதமாகுது. ஆனால் இயக்குனர் ரொம்ப உறுதியாக இருக்கார், இந்த டைலாக் நீங்கள் பேசி தான் ஆகணும்னு. விஜயகாந்த் தயங்குறதுக்கான காரணம் என்னன்னா, அப்பொழுதுதான் அந்த சமயத்தில் தான் பாட்ஷா படம் வந்து பெரும் ஹிட்டு வந்து, நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி. இவர் என்ன நினைக்கிறாரு, இந்த டைலாக்கு உண்மையிலேயே பேசினா நான் ஒரு தடவைக்கு நூறு தடவை யோசிப்பேன், ஆனால் யோசித்த பிறகு நான் பின்வாங்க மாட்டேன் அப்படின்ற டைலாக்கு விஜயகாந்த் பேசினா அந்த படத்துக்கு தியேட்டரில் கிளாப்ஸ் இல்லை, பறக்கும் தெரியுது. ஆனால் அதே சமயத்தில் தன்னுடைய சீனியராகவும் சூப்பர் ஸ்டாராகவும் இருக்கக்கூடிய ரஜினிகாந்தை ஏதோ வந்து கிண்டல் பண்ணுற மாதிரியும் அவரை வந்து ஒரு மாதிரி கேலி செய்கிற மாதிரியான இந்த வசனம் இருக்குது அப்படின்னு இவராக நினச்சிக்கிறாரு. அதனால் வசனத்தை மாற்றுங்கன்றாரு. ஆனால் இயக்குனர் என்னன்றாரு, இந்த காட்சிக்கு இந்த வசனம் கரெக்டாக இருக்குன்னு சொல்கிறாரு. ஓகே, ஒரு தடவை வந்து இயக்குனர் இயக்குனர் இதுலேயே வந்து வந்துடுறாரு. அவர் விஜயகாந்த் வந்துடுறாரு. கொஞ்சம் வேண்டாம் வெறுப்பாக தான் அந்த பேசுகிறாரு, பேசி முடிக்கிறாரு. அந்த காட்சி எடுக்கப்படுகிறது. எடுத்த பொறுத்து ஓகே எல்லாம் ரெடி ஆகிடுது. இப்போ டப்பிங்கில் வந்து பேசி ஆகணும் இல்லைங்களா? டப்பிங்கில் வந்து பேச வரும்பொழுது என்ன பண்ணுறாரு, டைலாக் ரைட்டர் பக்கத்தில் இருப்பார்ல, அவர்கிட்ட கூப்பிட்டு அந்த டயலாக்கை வேறு விதமாக மாற்றி ஒரு மாதிரி பாலிஷாக மாற்றி அந்த டைலாக் பேசுகிறார். பேசி முடித்த உடனே இது இயக்குனருக்கு போய் சேருது, காதுக்கு சேருது. அப்போ அவர் வந்து இயக்குனர் வந்து ரைட்டு, இவர் வந்து விஜயகாந்த் சார் வந்து ரஜினியை நம்ம எங்கேருந்து அவரை பகச்சிக்கிற மாதிரியோ இல்லை அவரை வந்து கேலி செய்கிற மாதிரியோ அவரை கிண்டல் பண்ணுற மாதிரியோ இந்த வசனம் அமைஞ்சிருச்சுன்னு அவராக நினச்சிக்கிட்டாரு. இதுவும் நல்லாதான்பா இருக்குது, ரைட்டு ஓகே நீங்கள் விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாரு. வந்து அப்படி சொன்ன அந்த படம் வந்து தர்மா, விஜயகாந்த் நடித்த தர்மா படம். அதனுடைய இயக்குனர் வந்து கேஆர்.
ஏன்னா அது காதல் ரோஜாவே, ஈரமான ரோஜாவே, வனஜா கிரிஜா இந்த படங்களை இயக்குன இயக்குனர் அவரும் டிஎஃப்டி தான். டிஎஃப்டி எதுக்கு சொல்ல வரேன்னா, தன்னுடைய சீனியர் ஒரு சூப்பர் ஸ்டார், தனக்கு மேலே இருக்கிறவர் அண்ணன் சொல்லக்கூடியவர், எப்படி ரஜினி அண்ணன் வர், ரஜினி அண்ணன் வர் விஜயகாந்த். அவருடைய மனசு ஒரு ஒரு டயலாக்ல புண்பற்றக்கூடாது. அவருடைய ரசிகர்கள் வந்து தனக்கு வந்து எந்த விதத்துலையும் கோபம் ஆகிடக்கூடாது. தன்னுடைய ரசிகர்கள் வந்து கொண்டாடுறாங்க, அவங்க ரசிகர்கள் என் ரசிகர் தான், என் ரசிகர்கள் அவங்க ரசிகர் தான். ஒரு ஒரு வசனத்தினால அது வந்து எந்த வித பிரிவினையும் ஏற்படுத்தக்கூடாது, ரெண்டு ரசிகர்களுக்குள்ள சண்டையாக மாறிடக்கூடாது அப்படின்ற ஒரு நல்ல உள்ளம் வந்து விஜயகாந்துக்கு எவ்வளோ பெரிய உள்ளம் பாருங்க. இன்னொரு சம்பவம் வந்து ஒரு இயக்குனர் முதல் படத்துலேயே வந்து சூப்பர் ஹிட்டு, அதை பட்டி தொட்டியங்க அவருக்கு அவருடைய இதுதான் எங்கே பார்த்தாலும் ஒழிச்சுக்கிட்டு இருக்கு, பெரிய அளவில் இதுவாகிட்டு இருக்கு. அவருக்கு அடுத்தடுத்த படங்கள்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. அவர் ரெண்டு படம் பண்ணிட்டார், அடுத்த ரெண்டு படமும் ஹிட்டு. அந்த இயக்குனருக்கு அப்படி வந்து பல பேர் வந்து ஹீரோக்கள் வெயிட்டிங். அப்போ முன்னணியில் இருக்கக்கூடிய ஒரு ஹீரோ வச்சு படம் பண்ண போறாரு. இதே போல ஒரு கதை டிஸ்கஷன் நடக்குது. இயக்குனர் சொன்ன கதை வந்து ஹீரோவுக்கு பிடிக்கல, குறிப்பாக கிளைமேக்ஸ் பிடிக்கல. சார் அந்த கிளைமேக்ஸை மாற்ற முடியுமான்றாரு. இயக்குனர் வந்து ரொம்ப பிடிவாதமாக இருக்கார். வந்து இல்லைங்க, நான் வந்து ஒரு ஒன்ஸ் கதை முடிவு பண்ணிட்டேன்னா அதுலேருந்து நான் மாற மாட்டேன். இந்த கிளைமேக்ஸ் இந்த இது வந்து இந்த கதைக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும், இதை மாற்ற நான் சொதப்பிடன்னு அந்த இயக்குனருக்கும் நடிகருக்குமான கான்வர்சேஷன் ரொம்ப நாள் போயிட்டுருக்கு. இயக்குனர் தான் பிடியிலேருந்து இறங்கியே வர மாட்டேன்றாரு. ஒரு கட்டத்தில் அவர் என்ன ஆகிட்டார், டைரக்டர் வந்து சார் உங்களுக்கு அந்த கதை பிடிக்கலன்னா நீங்கள் கிளம்பிடுங்க பரவாயில்ல, நான் வேற ஒரு ஹீரோ வச்சு எடுத்துக்கிறேன் அப்படின்றார். அவருக்கு சொல்லுன்னு, ஏன்னா ஒரு முன்னணியில் உள்ள நடிகர் அவர். அவர் கிளம்பிடுறாரு. ஏன்னா அவரை வச்சு ஒரு இட்டு படமும் கொடுத்துருக்காரு வந்து இந்த டைரக்டர். அவர் கிளம்பிடுறாரு, வேற ஒரு ஹீரோ உள்ளே வராரு. இந்த விஷயம் வந்து இண்டஸ்ட்ரியில் ப அப்படியே தெரிய ஆரம்பிக்குது தெரிய ஆரம்பிக்குது இந்த இயக்குனர் பற்றிலாம் தெரிய ஆரம்பிக்குது. உடனே விஜயகாந்த் என்ன பண்ணுறாரு, அவரை கூப்பிடுங்கன்றார். டைரக்டர் கூப்பிடுங்க அப்படின்னு அழைப்பு வருது. அந்த டைரக்டருக்கு அழைப்பு வருது. தவசி படத்தினுடைய படப்பிடிப்பு நடந்துக்கிட்டு இருக்கு. அங்கே போகிறாரு டைரக்டர் போகிறாரு. உட்காருங்க சார் அப்படின்றார். உட்காந்தோடனே என்னை வச்சு ஒரு படம் பண்ணுங்கன்றார். சார் கதை அப்படின்னு. உங்ககிட்ட கதைன்னு என்ன எதையும் கேட்க மாட்டேன் நான். இந்த ஒரு வார்த்தை இருக்குது பாருங்க, உங்ககிட்ட நான் கதைன்னு எதுவும் கேட்க மாட்டேன், என்னை வச்சு நீங்கள் படம் பண்ணுங்க, நான் உங்களுக்கு கால்ஷீட் தரேன். இப்போ விஜயகாந்த் செம பீக்கில் இருக்கார். இவர் என்ன சொல்கிறார் அந்த டைரக்டரு, சார் அவர் கூப்பிட்டது ரைட்டு, நான் கதைன்னு எதுவும் கேட்க மாட்டேன், என்னை வச்சு படம் பண்ணுங்கன்னு ஒரு பெரிய ஹீரோ சொன்னது வந்து எனக்கு எவ்வளோ பெரிய ஒரு ஒரு பெரிய இதுவாகி போச்சு அப்படின்னு இமிடியட்டாக போய் அவருக்கு ஒரு ஒரு கதை ரெடி பண்ணேன். அப்புறம் அவர் கதையே கடைசி வரைக்கும் கேட்கல, வந்தார், நடித்து கொடுத்தாரு. அந்த படம் நடிக்கும்போது சில சுவாரஸ்யமான சம்பவங்கள்லாம் இருக்குது வந்து, அதையும் நான் சொல்கிறேன். நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த படம் வந்து வானத்தை போல். அந்த டைரக்டர் வந்து விக்ரமன். இவர் முதல்ல கதை சொன்னது வந்து விஜய்க்கு அந்த படம் உன்னை நினைத்து, அப்புறம் அது சூர்யா வச்சு எடுத்தார்.
விஜய் வெளியே போன தகவல் கேட்டு தான் விஜயகாந்த் வந்து உள்ளே கூப்பிட்டு இது பண்ணுது. இந்த படத்தில் இன்னொன்று என்னென்னா, வயதான ஒரு விஜயகாந்த், ஒரு இன்னொரு இளமையான ஒரு விஜயகாந்த் இருப்பார். அப்போ வந்து இந்த தாவணியே என்ன தடுக்கிறிய அப்படின்ற ஒரு சாங் ஒன்று இருக்கும். அந்த சாங்கை வந்து ஜெய்ப்பூரில் ஷூட்டிங் எடுத்துகிட்டு இருந்தாங்க, பாலைவனத்தில். பாலைவனத்தில் எடுக்கும்பொழுது சின்ன பிரகாஷ் டான்ஸ் மாஸ்டர் இந்த ட்ரெஸ்ஸு கிஸ்ஸெல்லாம் போட்டுன்னு ஒரு மாதிரி அந்த இதெல்லாம் வந்து பாலைவனத்தில் ஆடும்போது என்ன ஆகிடும், சின்ன பிரகாஷ் என்ன பண்ணிட்டாரு, கொஞ்சம் ஹெவி மூமெண்ட்டு இவருக்கு கொடுக்க ஆரம்பித்த உடனே இவர் டான்ஸ் பண்ண முடியாமல் அந்த வேர்த்து விறுவு இருக்குது, அந்த ஜிகுனா ட்ரெஸ்ஸு, காலில் வந்து வித்தியாசமான செருப்பு, தலையில் வந்து இந்த டர்பனு, இதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியல. ஒரு கட்டத்தில் இவர் டென்ஷன் ஆகிட போகிறாரு அப்படின்றதுக்காக நைட்டோட அன்றைக்கி பிரேக் விட்டுட்டு டைரக்டர் மற்றவங்களாம் என்ன பண்ணுறாங்க, நைட்டு வந்து ஒரு விவாதம் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னென்னா, இவருக்கு விஜயகாந்துக்கு ஆப்டான ஒரு டான்ஸ் மாஸ்டர் யாருன்னா அவர் சிவசங்கர் மாஸ்டர். அவரை வரவழைச்சிடலாம், நம்ம சின்ன பிரகாஷ் மாஸ்டரை வேறு ஒரு சாங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு பிரபுதேவாவுக்கோ வேறு யாருக்கோ யூஸ் பண்ணிக்கலாம்னு பேசிகிட்டு இருக்கும்போது விஜயகாந்த் காதுக்கு இந்த தகவல் போய் அவர் கூப்பிட்றாரு. கூப்பிட்டு, ஏங்க அந்த வேலை, அந்த மாஸ்டரை வேறு விதமாக ஸ்டெப் போட சொல்லலாம், எனக்கு எனக்கு வாட்டமான ஒரு ஸ்டெப்பு போட சொல்லலாம், அவர் இதுதான் போட மாட்டேன் இதுதான் போடுவேன்னு அவர்னு அடம் பிடிக்கிறாருன்னா இதெல்லாம் வேணாம், அவரை நாம் அவமானப்படுத்துகிற மாதிரியான ஒரு விஷயமா மாறிடும். வந்து இப்போ நம்ம சென்னையில் இருந்தோம்னா கூட பரவாயில்ல, சிவசங்கர் மாஸ்டரை கூப்பிட்டுக்கலாம். ஆனால் ராஜஸ்தானுக்கு ஒரு மாஸ்டர் வர வச்சு நான் தான் அவருக்கு விஜயகாந்துக்கு நான் வந்து பாட்டு கொரியோகிராஃபர் பண்ண போகிறேன், அவர் வேறு சொல்லியிருப்பார், அவர் ஸ்பாட்டில் வந்து ஒரு நாள் வேறு எடுத்துட்டாரு, அதை அவமானப்படுத்துகிற மாதிரியான ஒரு விஷயம் ஆகுன்னு அது அந்த சின்ன பிரகாஷ் மாஸ்டருக்கு தெரிஞ்சு போய் மறுநாள் ரொம்ப எளிமையான ஒரு ஸ்டெப்பாக விஜயகாந்துக்கு ஏற்ற ஸ்டெப்பாக நீங்கள் அந்த பாட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படி மாற்றி அமைச்ச ஒரு சம்பவங்கள்லாம் இருக்கும். வானத்து போல் அதுக்கு அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மாதிரி ரொம்ப ஒரு அண்ணன் தம்பி சென்டிமெண்ட் மாதிரி போகுது, இந்த படம் ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு விஜயகாந்துக்கெல்லாம் சின்ன சந்தேகம்லாம் வந்திருக்குது வந்து. அப்போ விக்ரமன் ரொம்ப விடாப்பிடியாக இருந்து இது கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும் சார் அப்படின்னும் பொழுது அது மாபெரும் வெற்றி படமாக மாறிச்சு. மாபெரும் வெற்றி படமாக மாறி அது கன்னடத்தில் ரீமேக் பண்ணி சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்சது வந்து. அதன் பிறகு விஜயகாந்தே கூப்பிட்டு மரியாதைன்னு ஒரு படம் விக்ரமன் டைரக்ஷனில், அதுதான் விக்ரமன் சொல்லுவார், ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார் வந்து, சார் அவர் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டரு அசிஸ்டன்ட் கேமராமேன்லாம் சார் போட்டு கூப்பிடுவார், அவங்களாம் சார் போட்டு கூப்பிடுவார். நான் சார் உங்கள் அனுபவம் என்ன, உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, உங்கள் வயசு என்ன, அவங்கள வந்து ஸ்டார் சார் போட்டு கூப்பிட்றீங்களே நீங்கள் அப்படின்னா, இருக்கட்டுங்க, நாளைக்கு அவங்க பெரிய டைரக்டரு, அவங்க பெரிய கேமராமேனு, நீங்கள் நாம் சாதாரணமாக நினச்சிடலாம், யார் எப்படி வருவாங்கன்னு தெரியாது. எப்படி பாருங்கள், ஆபாவாணன்ற ஒரு ஒரு ஃபிலிம் இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட்டை உதயகுமார் ஆர்கே செல்லுமணியெல்லாம் எப்படி கண்டுபிடிச்சாரோ அது மாதிரி நாளைக்கு இவங்க பெரிய ஆளாக வரலாம் சார்னு சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது. இதுதாங்க விஜயகாந்த் வந்து. இன்னொரு சம்பவம், நரசிம்மா படம் ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு. நரசிம்மா படத்தில் விஜயகாந்துக்கு அண்ணியாக ரெண்டு கேரக்டர் ஆர்டிஸ்ட் நடிக்கிறாங்க. நடித்தோடனே ஒரு நடிகை மூணு நாள் அவங்களுக்கு கால் ஷீட்டு, ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபாய் அவங்களுக்கு பேமெண்ட்டு. அவங்க என்ன பண்ணுறாங்க, மூணாவது நாள் நடித்து முடிச்சுட்டு அவங்க கிளம்பி போகிறாங்க. போகும்பொழுது அவங்களுக்கு பேமெண்ட் எடுத்துன்னு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தா பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பல்காக ஒரு கட்டு. அந்த நடிகை அலறாங்க வந்து, ஐயோ அண்ணா இது யாருக்கோ கொடுக்க வேண்டியது, எனக்கு ஏன் நான் எடுத்துன்னு வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா. இல்லை இல்லைம்மா, இது உங்ககிட்ட தான் கொடுக்க சொன்னார். அந்த ப்ரொடக்ஷன் மேனேஜர் சொல்கிறார், அவர் வயதானவர் வந்து, தம்பி யார் விஜயகாந்த் சொல்கிறார், தம்பி உங்ககிட்ட தான் கொடுக்க சொன்னார் அப்படின்னு. இல்லைண்ணா என் பேமெண்ட் வந்து ஒரு நாளைக்கு பத்தாயிரரூபா, முதல்ல முப்பதாயிரரூபா, இது கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்கும் பொழுது அப்படின்போது உங்ககிட்ட தான் கொடுக்க சொன்னார். இந்த மான்னு வாங்க மாட்டேன்றாங்க இவங்க, பதட்டமாக வாங்க மாட்டேன்றாங்க. இது தப்பாக யார் காசோ அப்படின்னு வந்து நினச்சி வந்துடுறாங்க. இது ஒரு சின்ன சம்பவமாக இந்த இடையில் சொல்ல சொல்லணும்னா, படையப்பா படம் நடித்து முடிச்சுட்டு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுக்கு சம்பளம் பேசுனது வேற, ஒரு கோடி ரூபாய்க்கான செக்கை வந்து கொடுத்து அனுப்புகிறாங்க. நடிகர் திலகம் என்ன சொல்கிறாரு, ஏ இது தப்பாக வந்துருச்சுடா, மேனேஜர்கிட்ட சொல்கிறாரு, திருப்பி க ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு அனுப்பிச்சிடு அப்படின்றார். அப்புறம் ஃபோன் போட்டு கேட்ட பிறகு தான் தெரியுது, அது நடிகர் திலகத்திற்கு செய்யக்கூடிய ஒரு மரியாதை, அந்த தொகை கிடையாது, அது அது அவருக்கு செய்யக்கூடிய மரியாதை அப்படின்னா கொடுத்தோம்னு. இப்போ இந்த அம்மா அது மாதிரி பதறாங்க வந்து, யாருக்கோ வர வேண்டிய சம்பளத்தை எனக்கு கொடுத்துட்டாங்கன்னா விஜயகாந்த் அங்கேருந்து இறங்கி வர்றாரு, என்னென்ன சத்தம் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ இந்த இந்த பொண்ணு வந்து இந்த காசை வாங்க மாட்டேங்குது, இது தப்பா, ஏம்மா உனக்கான காசு தாம்மா அது, எடுத்துமாமான்றாரு. என்ன காரணம்னா, அந்த நடிகையுடைய கணவர் மிகப்பெரிய கேமராமேன், அவர் அவர் நோய்வாய்ப்பட்டு ஹாஸ்பிட்டலில் சிகிச்சைக்காக இருக்கிறாரு. இதை வந்து விஜயகாந்த் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க அந்த நோய்வாய்ப்பட்ட கணவனை ஒரு பக்கம் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு அவங்க பார்த்துக்கிறதுக்கு ஆளை விட்டுட்டு இந்த பொண்ணு இந்த இந்த லேடி நடிக்க வந்திருக்கிறாங்க, இவங்க இவங்களும் ஒரு ஆர்டிஸ்ட்டு, சீனியர் ஆர்டிஸ்ட்டு, குடும்ப சூழ்நிலை காரணமாக இங்கே நடிக்க வந்திருக்காங்க, இந்த தொகை வந்து அந்த மருத்துவ செலவுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு அந்த மூ மூணு நாள் பேமெண்ட் முப்பதாயிரத்தோடு சேர்த்து இவர் எழுபதாயிரம் போட்டு ஒரு லட்ச ரூபாயை கொடுக்குறாரு. ஆனால் அந்த அவங்க நடிகை ஒரு பேட்டியில் சொல்கிறாங்க, மறுநாள் அவர் உடல்நிலை மோசமாகி என் கணவருக்கு அந்த கொடுத்த தொகையை வந்து அப்படியே எடுத்து போய் ஹாஸ்பிட்டலுக்கு கொடுத்தேன், அது தெய்வமாக குறிப்பறிஞ்சு கொடுத்தவர் தான் வந்து கேப்டன் விஜயகாந்த் அப்படின்னு. அப்படி சொன்னவங்க யாருன்னா, இப்போ பல கேரக்டர் ரோல் நடிச்சுக்கிற வர சாந்தி வில்லியம்ஸ். அவருடைய கணவர் வில்லியம்ஸ் வந்து மிகப்பெரிய கேமராமேன். நிறைய சீரியல்களில் நீங்கள் பட படங்கள்லாம் பார்க்கலாம். நரசிம்மா படத்தில் அந்த தம்பி விஜயகாந்த் இன்றைக்கி தெய்வம். அவர் அவர் பண்ண அந்த உதவி வந்து ஒரு குறிப்பறிந்து ஒரு ஒரு விஷயத்தை ஒரு ஒரு கொடுக்கறது கூட இருக்கு இல்லைங்களா. ஒரு கதையில் கூட வரும், கர்ணன் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுக்கிட்டு இருப்பான். இந்த கிண்ணத்தில் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு இருக்கும்போது இடது கையில் யாரோ வந்து யாசகம் கேட்கும்போது அந்த எண்ணெய் கிண்ணத்தையோடு அப்படியே கையில் கொடுக்கும்பொழுது பக்கத்தில் இருந்து யாரோ சொல்லுவாங்களோ வந்து இடது கையில் தர்மம் பண்ணக்கூடாது, ஏன்னா தங்க கிண்ணத்தில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. ஐயா யாரோ யாசகம் கேட்கும்போது கர்ணன் என்ன பண்ணுறான், அந்த இடது கையில் தூக்கி கொடுத்தவொடனே இடது கையில் கொடுக்கக்கூடாது கர்ணா அப்படின்றாங்க. இந்த இடது கையிலிருந்து வலது கைக்கு இது மாறும்பொழுது என் மனசு மாறிடும், தங்க கிண்ணம்ல மனசு மாறிடும், அந்த மனசு மாறக்கூடாதுன்றதுக்காக தான் நான் இடது கையில் அப்படியே கொடுத்தேன்னு. அதுதாங்க விஜயகாந்த். அப்படியாப்பட்ட ஒரு நபர் தான் விஜயகாந்த் வந்து. இன்னொரு சம்பவம் வந்து விஜயகாந்த் வந்து ஒரு பெரிய ப்ரொடியூசர். அவர் வந்து எம்ஜிஆருக்கு ரொம்ப அபிமானி, பல சூப்பர் டூப்பர் ஹிட்டு படங்களை எடுத்தவர், தயாரித்தவர். அவருடைய படங்கள் எல்லாம் வெள்ளி விழா படம். அவருடைய தயாரிப்பில் விஜயகாந்த் ஒரு படம் நடிக்கிறாரு. நடித்து முடிச்சுட்டு பெரிய செலவு, எதிர்பார்த்ததோடு நல்ல செலவு, ஒரு படம் நல்லா ஓடும், பெரிய வர பெரிய ஓப்பனிங்லாம் கிடைக்குது. ஆனால் படம் சரியாக ஓடலை. அந்த படம் ஓடலை, தயாரிப்பாளருக்கு நஷ்டம் தெரிஞ்சு போச்சு. ஹீரோவுக்கு வந்து விஜயகாந்துக்கு வந்து ஏழு லட்ச ரூபா சம்பளம் பாக்கி. அப்போ என்ன பண்ணுறாரு அந்த பெரிய தயாரிப்பாளர், அவர் அவர் விஜயகாந்துடைய நண்பர் ராவுத்தருக்கு ஃபோன் பண்ணுறாரு. இது மாதிரி சாருக்கு தம்பிக்கு நான் ஒரு ஏழு லட்ச ரூபா சம்பளம் பாக்கி இருக்குது, உங்களுக்கு படம் ரிசல்ட் என்னன்னு தெரியும் அப்படின்றாரு. சரி நான் விஜய்கிட்ட சொல்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபோனை வச்சிடுறாரு. விஜய்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதன் பிறகு ஃபோன் வரவே இல்லை. என்ன காரணம்னா அந்த தயாரிப்பாளர் இந்த மாதிரி ஒரு நிலைமையில் இருக்கார், ஏழு லட்ச ரூபா சம்பளம் நம்ம ரைட்டு விட்டு கொடுத்தானா, ஏழு லட்ச ரூபா பெரிய காசு அப்போ விட்டு கொடுத்தான்னா, அவர் தயாரிப்பாளர் சொல்கிறாரு விஜய்கிட்ட நான் சொல்கிறேன் அப்படின்னா பதிலுக்கு ஒரு ஃபோன் வந்திருக்குல்ல, சரிங்க அவர் வேணான்னு சொல்லிட்டாரு, இல்லை இது கொடுத்து தான் ஆகணுன்ட்டாரு அப்படின்ற மாதிரி இல்லைன்னா அவர் ஒத்துக்கிட்டாருன்னு அர்த்தம். இந்த மாதிரியான மனசு யாருக்கு வரும்? விஜயகாந்த் வைரம் என்றால் ராவுத்தர் தங்கம் அப்படின்னு சொல்றார். அவர் வேற யாரும் இல்லை, கோவை தம்பி. மைக் மோகனை வைத்து அத்தனை படங்களையும் இயக்கியவர். எல்லாமே Motherland picture, super duper hit. இந்த படம் என்ன படம்னா உழைத்து வாழ வேண்டும். இந்த படம்லாம் ரொம்ப எதிர்பார்ப்பா போய் பல பேர் பார்த்த படம். அது ஏதோ காரணத்துக்காக அந்த படம் சரியாக ஓடலை. உழைத்து வாழ வேண்டும் படம் ராதிகாலாம் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்திற்கு தான் ஏழு லட்ச ரூபாய் சம்பளத்தை அந்த காலத்தில் யார் விட்டு கொடுப்பாங்க சார்? அப்படியாப்பட்ட மனிதர் தான் அவர். விஜயகாந்த் அவர் நடித்த பெரும்பான்மையான படங்களில் கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீத ப பணத்தை வந்து சம்பளத்தை வந்து விட்டு கொடுத்துருக்காரு. அதே போல் ஐம்பத்தி நாலு புதுமுக இயக்குநர்களுக்கு வாய்ப்பளித்த ஒரே ஹீரோ அவர் தான். ஐம்பத்தி நாலு. அதே போல் கிட்டத்தட்ட நாற்பதுக்கு மேற்பட்ட புது தயாரிப்பாளர்களுக்கு கால்ஷீட் கொடுத்தவர், கொண்டு வந்து மேலே நிறுத்தினவர். இன்னொரு சம்பவம் சொல்லணும்னா, நாசர் அவர் வந்து பாப்கார்ன்னு ஒரு படம் எடுத்தார், சொந்த படம். மோகன்லால் சிம்ரன்லாம் வச்சு ரெண்டாயிரத்தில் வந்த படம். அந்த படம் வந்து அட்டர் ஃப்ளாப்பு. அது ஒரு மாதிரி கதை, ஒரு மாதிரி போகும் அந்த படம். அது வரலாறுக்கான அந்த ஃப்ளாப்பு. நாசருக்கு ஒரு பெரிய நஷ்டம். அப்போ சிம்ரனுக்கு வந்து ஒரு சம்பள பாக்கினோன்னு அவங்க போய் நேராக நடிகர் சங்கத்தில் புகார் கொடுத்துட்டாங்க. புகார் கொடுத்து பெரிய பிரச்சனையாயிடுச்சு. இவர் தான் நடிகர் சங்க தலைவர் விஜயகாந்த். நாசரை கூப்பிட்றாரு. கூப்பிட்டோன்னே என்ன பண்ணுறாரு, கண்ணாமண்ணா திட்டுறாராம் வந்து, ஏங்க உங்க நல்லா தானே நடிச்சிட்டு இருக்கீங்க, நல்லா தானே வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு, உங்களுக்கு ஏங்க இந்த வேலை, ஏன் நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறீங்க, நீங்கள் ஆச்சா போச்சான்னு. அது வந்து நாசர் என்ன சொல்கிறாரு, நிச்சயமாக அதை வந்து எத்தனை பேர் முன்னாடியும் அவர் திட்டி என்னை அவமானப்படுத்தணும்னு கிடையாது, என் மேல் உள்ள அக்கறையினால, யோ நல்லா தானே கேரக்டர் ஆர்டிஸ்டாக வில்லனா நல்லா சம்பளம் வாங்கி அருமையாக நடிச்சுக்கிட்டு இருக்க, பட தயாரிப்பு உனக்கு தேவையில்லாத வேலை, இப்போ பார்த்தியா நடிகர் சங்கத்தில் புகார் கொடுத்து இங்கே வந்து நிறுத்திடுச்சு அப்படின்னு என் மீது உள்ள அக்கறையில் சொன்னது தான். நான் அந்த நேரத்தில் கோவப்படவே இல்லை. காரணம் என்னன்னா, விஜயகாந்த் மனசுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே பேசக்கூடிய கேரக்டர் கிடையாது. மனசில் என்ன தோணுதோ அதை வந்து எள்ளுக்கா மாதிரி உடச்சிடுவார். அதுதான் அவருடைய பெரிய பலமாக இருந்தது அப்படின்னு அவருடைய ஒரு விஷயத்தை நாசர் சொல்லும்போது எவ்வளோ பெரிய ஒரு மனிதர் பாருங்க வந்து விஜயகாந்த். எல்லாம் மீறி இப்போ பா ரஞ்சித் ஒரு இன்டர்வியூவில் ஒன்று சொல்லியிருந்தார். என்னென்னா, நான் அவர் வந்து ஏழாவது ஒன்று படிக்கிற காலத்தில் ஸ்கூலில் வந்து இந்த கலை நிகழ்ச்சி நடத்தும் நடத்துவாங்க. அப்போ வந்து வேஷம் போட்டுன்னு டைலாக் பேச வராது. அந்த நேரத்தில் ஆட்டமாக தேரோட்டமாக கேப்டன் பிரபாகரன் பாட்டு வரல, அந்த பாட்டுக்கு நான் டான்ஸ் ஆடினேன். ஒரே சந்த ஒரே கைத்தட்டில் இது அந்த பாட்டு தான் என்னை வந்து ஒரு எனக்கு வந்து சினிமா ஆசையை ஒரு கொண்டு வந்தது. ஏன்னா இவனுக்கு டைலாக் பேச தெரியாது, இவனுக்கு நடிக்க தெரியாதுன்னு சொன்ன பொழுது இந்த ஆட்டமாக தேரோட்டமாக சாங் ஆடினேன். அதன் பிறகு நான் ப்ளஸ் டூ வந்த பொழுது, படிக்க வந்த பொழுது நான் கதை எழுத ஆரம்பித்தேன். அப்போ நான் ஒரு கதை எழுதினேன். அந்த கதையில் விஜயகாந்த் தான் வில்லன். அந்த கதை இன்னும் என்கிட்ட இருக்குது. ஆனால் என்னுடைய ஆசை நிறைவேறாமல் போயிடுச்சு எனக்கு. நான் ரஜினிகாந்தை வச்சு பண்ணேன், அவரை வச்சு பண்ணேன், இவரை வச்சு பண்ணேன். ஆனால் அவரை வச்சு பண்ண முடியல. ஒருவேளை அந்த கதை அவர் விஜயகாந்த் நல்லா இருந்ததை கேட்டிருந்தார்னா, ஒரு வில்லன் கேரக்டர் நீ பண்ணு அப்படின்னு சொல்லியிருந்தார்னா அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்காமல் போயிடுச்சுன்னு ஆர் ரஞ்சித் வரைக்கும் சொல்லியிருக்காங்கன்னா, திரையில் எவ்வளவு பெரிய ஆளுமையாக, மனிதநேயத்தில் எவ்வளோ ஒரு முக்கியமானவராக கேப்டன் விஜயகாந்த் இருந்திருக்கிறார் என்பது இதன் மூலம் தெரியும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.